டோக்கன் நம்பர் 260 கல்லியூர் முனீஸ்வரா முனீஸ்வரா 18ஆம் படி காவல் தெய்வம் முனீஸ்வரா. லெப்ட் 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 சென்று சென்று போக தெய்வம் கல்லியூர் முனீஸ்வரா முனீஸ்வரா. சென்ற நேரம் 7 செகண்ட் 29 பாயிண்ட், 7 செகண்ட் 29 பாயிண்ட். அந்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 161 நம்பர் காலை ஆசீர்வாதம் சீதா சீதா ஆசிரிப்பல்லா சீதா சீதா. டோக்கன் நம்பர் 161 நம்பர் காலை ஆசிரிப்பல்லாம் சீதா சீதா. கொடமந்தல வள்ளிட்டு தலைவா, கொடந்தேர்ல வள்ளிட்டு நில்லு. ஆசிரிப்பல்லாம் சீதா சின்ன கண்ணு சின்ன கண்ணு தலைவா. லெப்ட் சென்று
அவரு தலைவா லெப்ட் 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 மிதமா போன தலைவா. நடு மந்தையில் லெப்ட் வீதி ஃபுல்லா லெப்ட் போறார் தலைவா. நடனம் ஆடி நாட்டியம் ஆடி சென்ற நடந்து முடிந்த நேரம் 13 செகண்ட் 63 பாயிண்ட், 13 செகண்ட் 63 பாயிண்ட். அடுத்த நம்பர்
டோக்கன் நம்பர் 21 நம்பர் காலை கிரிசமுத்திரம் முனீஸ்வரன் முனீஸ்வரன். டோக்கன் நம்பர் 21 நம்பர் காலை கிரிசமுத்திரம் முனீஸ்வரன் முனீஸ்வரன். டோக்கன் நம்பர் நான் ப்ளூ சட்டை போட்டு பாடுறேன், கொஞ்சம் சீக்கிரம் போ தலைவா, கொஞ்சம் சீக்கிரம் போ. கொடமண்ணில வள்ளிட்டு நில்லு. கிரிசமுத்திரம் முனீஸ்வரன் முனீஸ்வரன். டோக்கன் நம்பர் 21 நம்பர் காலை கிரிசமுத்திரம் முனீஸ்வரன். கொடமண்ணில வள்ளிட்டு நில்லு தலைவா, கொடந்தேர்ல வள்ளிட்டு நில்லு.
டோக்கன் நம்பர் 21 கிரிசமுத்திரம் முனீஸ்வரம் முனீஸ்வரம் 18ஆம் படி காவல் தெய்வம் முனீஸ்வரம் முனீஸ்வரம். பட்டி விடுகிறோமோ பட்டி வினாச்சி எங்கள் விவேக் நகர் சிங்கார ராமத்தை அலங்காரம் செய்ய, அற்பு செய்ய, சிங்காரம் செய்ய, சிறப்பு செய்ய வருகின்ற வேலை கிரிசமுத்திரம் முனீஸ்வரம் முனீஸ்வரம். தட்டி விடு. ரைட் சென்று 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 அபூர்வ கிரிசமுத்திரம் முனீஸ்வரம் முனீஸ்வரம். நடு மந்தை நடு தெருவி ஓடிய நேரம் 7 செகண்ட் 20 பாயிண்ட், 7 செகண்ட் 20 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 219 நம்பர் காலை கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா வெள்ளைப்புறா. கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா. டோக்கன் நம்பர் 219 நம்பர் காலை கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா வெள்ளைப்புறா. அழகாக அற்புதமாக சிறப்பாக ஓடக்கூடிய கண்ணு கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா. தட்டி விடுதேவா தட்டி விடாச்சி இழுத்து விடு. கொடமந்தில வெள்ளிட்டு நில்லு. கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா வெள்ளைப்புறா. மாடு தலைவா மாடு விடு இழுத்து தலைவா
ஓட்டி விட்டு வெள்ளைப்புறா சென்று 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 சென்று. அபூர்வ அபூர்வ சூப்பர் புறா. கோத்திகுட்லப்பள்ளி வெள்ளைப்புறா வெள்ளைப்புறா. ஒரு 6 செகண்ட் 63 பாயிண்ட், 6 செகண்ட் 63 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 222 நம்பர் காலை 222 222. ஆம்பூர் இனியா எக்ஸ்பிரஸ், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் இனியா இனியா. நான் மாடு வெளியோட்டம் விட்டா காடு ஏறும் தலைவா, தயவு செஞ்சு மாடு பிடிச்சி குத்துரு. மாடு வெளியோட்டம், தயவு செஞ்சு மாடு பிடிச்சி குத்துரு தலைவா. ஆம்பூர் இனியா இனியா டோக்கன் நம்பர் 222 நம்பர் காலை ஆம்பூர் இனியா இனியா தட்டி தலைவா. மாடு வெளியோட்டம்.
டோக்கன் நம்பர் 224 ஆம்பூர் இனியா இனியா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் இனியா இனியா செண்டமெல்லாம் வெடிய போட்டு பரபர வரிசை தட்டி சென்றாரை Ambur Iniya express Iniya express. Right right right. Ambur Iniya Ambur Iniya நடுமந்தை நடு தெருவில் அழகாக அற்புதமாக சென்ற நேரம் 7 செகண்ட் 20 பாயிண்ட் 7 செகண்ட் 20 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பரை கொண்டு வந்து தலைவா. அடுத்த இடத்தை கொண்டு வா. அடுத்த அட்டையை கொண்டு வா. நான் சட்டை எடுத்துட்டு வாங்க. டோக்கன் நம்பர் 106 நம்பர் காலை சதும்பூர் பாகுபலி பாகுபலி டோக்கன் நம்பர் 106 நம்பர் காலை சதும்பூர் பாகுபலி பாகுபலி டோக்கன் நம்பர் 106 நம்பர் காலை சதும்பூர் பாகுபலி பாகுபலி பணமங்கல குழந்தையோட பள்ளிவிட்டில்லை. சதும்பூர் பாகுபலி பாகுபலி டோக்கன் நம்பர் 106 நம்பர் காலை சதும்பூர் பாகுபலி பாகுபலி தட்டி விட்டு தலைவா. இழுத்து விடு அண்ணாச்சி மாடு தலைவா மாடு சதும்பூர் பாகுபலி பாகுபலி மாடு தலைவா மாடு.
டோக்கன் நம்பர் 106 மாலை சதுபூர் பாகுபலி பாகுபலி தட்டி விடு தலைவா தட்டி விடுனாச்சி. நான் மாடு தலைவா மாடு. நான் ஒரு மாடு பண்ணி பிரியாம எடுச்சோனா ஒரு மாடு பண்ணி பிரியாம எடுச்சோ. Right left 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 Sathupur Baahubali Baahubali. புள்ள லெஃப்ட் போறது தலைவா புள்ள லெஃப்ட் போறாரு. லெஃப்ட் மந்தை லெஃப்ட் வீதி. சென்ற நேரம் 7 செகண்ட் 31 பாயிண்ட் 7 செகண்ட் 31 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
அடுத்த இடத்தை கொண்டு வா தலைவா. அடுத்த அட்டையை கொண்டு வா. குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் டோக்கன் நம்பர் 207 நம்பர் காலை குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் டோக்கன் நம்பர் 207. குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் அம்மா எக்ஸ்பிரஸ் தட்டி விடு தலைவா. இழுத்து விடு. டோக்கன் நம்பர் 207 நம்பர் காலை குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் அம்மா எக்ஸ்பிரஸ் மாடு தலைவா மாடு விடு. இழுத்து விடு தலைவா. தட்டி விடு. குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ். அடுத்த வச்சுக்கோ தலைவா. அடுத்த மாடு வச்சுக்கோ. குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் மாடு தலைவா மாடு அண்ணாச்சி மாடு தலைவா மாடு.
டோக்கன் நம்பர் 207 மாலை ஆந்திரா மாநிலம் குப்பம் அம்மா எக்ஸ்பிரஸ் குப்பம், அம்மா எக்ஸ்பிரஸ், அம்மா எக்ஸ்பிரஸ். Right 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 right. Centre போறா, போ சென்டர் சென்டர். முடி 6 second 96 point, 6 second 96 point.
Token number 256 KTM Rani, KTM Rani. Token number 256 number காலை KTM Rani, KTM Rani. Token number 256 number காலை கேடிஎம் ராணி. அழகாக அற்புதமாக சிறப்பாக ஓடக்கூடிய கண்ணு கேடிஎம் ராணி. கோணவந்தில வள்ளி நில் தலைவா, கோணத்தூர்ல வள்ளி நில்லு. கேடிஎம் ராணி, கேடிஎம் ராணி. சந்திட்டு தலைவா, இழுத்து விடு. அண்ணாச்சி மாடு, தலைவா மாடு.
அவரு தலைவா கேடிஎம் ராணி சப்பர் சிறப்போடு சப்பர் ஆகத்தோடு போற லெப்ட் போற தலைவா, போற லெப்ட் போறாரு. 8 மந்தை 8 வீதி. சென்ற நேரம் 7 செகண்ட் 61 பாயிண்ட், 7 செகண்ட் 61 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 114 நம்பர் காலை சிங்கார நகரம் சிங்காரம் அண்ணாவுடைய காலை.
டோக்கன் நம்பர்
டோக்கன் நம்பர் 114 நம்பர் காலை சிங்காரம் அண்ணா அவர்களின் காலை. கிருஷ்ணகிரி எல்லம்மா கிரி. எத்தின்றா பேரு கண்ணு டே சந்தோஷ, எத்தின்றா பேரு? கிருஷ்ணகிரி எல்லம்மா கிரி, கிருஷ்ணகிரி எல்லம்மா கிரி.
சென்டர் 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 சென்டர். சிங்காரன் ஐயாவுடைய வாழை போற சென்டர் போற தலைவா, போற சென்டர் போறாரு. நடு மந்தையில் நடு தெருவி. சென்ற நேரம் 7 செகண்ட் 36 பாயிண்ட், 7 செகண்ட் 36 பாயிண்ட்.
டோக்கன் நம்பர் 114 நம்பர் காலை. டோக்கன் நம்பர் 114.
சென்டர் சென்டர். அட்டை அட்டை இல்ல, அட்டை இல்ல தலைவா, அட்டையில மாடு.
நான் விழாவில் அனுமதிக்கு போ தலைவா. டோக்கன் நம்பர் 125 நம்பர் காலை குட்டூர் கருடா கருடா. டோக்கன் நம்பர் 125 நம்பர் காலை குட்டூர் கருடா கருடா. டோக்கன் நம்பர் 125 நம்பர் காலை குட்டூர் கருடா கருடா.
டோக்கன் நம்பர் 125ஆம் மாலை குட்டூர் கருடா கருடா. சென்று போற தலைவா, சென்று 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 சென்று. குட்டூர் கருடா, குட்டூர் கருடா. நடு மந்தையில் நடு தெருவி. 7 செகண்ட் 0 7 பாயிண்ட், 7 செகண்ட் 07 பாயிண்ட்.
விழாக்குள் அடிமந்திக்கு போ தலைவா, விழாக்குள் அடிமந்திக்கு போ. டோக்கன் நம்பர் 203 நம்பர் காலை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏ தாடிக்காரா நாகராஜா வந்துக்கிறது புது இன்ஸ்பெக்டர் சாரு 12:30 மணிக்கெல்லாம் விழா முடிச்சான்னு சொல்லி நிக்கிறாரு. தயவுசெய்து மனசுல வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேக வேகமா மாடு விடு தலைவா. தயவு கூர்ந்து கொஞ்சம் வேக வேகமா மாடு விடுங்க. நம்ம சிஐடி சார் போன் பண்ணி சொன்னாரா கண்ணு, கொஞ்சம் வேகமா விடு தலைவா.
டோக்கன் நம்பர் 203 நம்பர் காலை.
Left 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 தலைவா. நல்ல காலை, அழகான காலை, தைரியமான காலை, நடு மந்தையில் நடு தெருவி. 7 செகண்ட் 51 பாயிண்ட், 7 செகண்ட் 51 பாயிண்ட். அடுத்த தலைவா, அடுத்த
சோமநாதபுரம் சந்தனக்காடு சிங்கம் வீரபத்ரா. டோக்கன் நம்பர் 224 நம்பர் காலை. சோமநாதபுரம் சந்தனக்காட்டு வீரப்பா வீரப்பா கொடமந்தில பள்ளி தலைவா. டோக்கன் நம்பர் 224 நம்பர் காலை. சேதுகை போடு தலைவா, சேதுகை போடு. சோமநாதபுரம் சந்தனக்கட்ட வீரப்பா வீரப்பா பள்ளிடு தலைவா. இழுத்து விடு. ஏராளமான கைகளை தாராளமா போடு, ஏராளமான கைகளை தாராளமா போடு. டோக்கன் நம்பர் 224 நம்பர் காலை.
டோக்கன் நம்பர் 226. சோமநாதபுரம் சந்தனக்காட்டு இளவரசா அப்பா வீரபத்ரா வீரபத்ரா கட்டி விடுதலவா. புல சென்று வருதுலவா, புல சென்று வரும். சின்ன சின்ன பசங்க மேலே இருக்கும் தலைவா, சின்ன சின்ன பசங்க மேலே இருக்கும். கட்டி விடுதலவா. வீரப்பா வீரப்பா ரைட்டு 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 போன தலைவா. வீரப்பா வீரப்பா சந்தனக்காட்டு இளவரசா வீரப்பா அங்க போய் பிரேக்கு மாடு தலைவா. மாறிட்டேன் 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 தலைவா. மாறிட்டேன் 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 மாறிட்டேன். கையில பிடி தலைவா, மாடு கையில பிடி, மாடு கையில பிடி தலைவா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மீண்டும் இரண்டே மீண்டும் மீண்டும் காவல்துறை ஆய்வாளர் எச்சரிக்கிறாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவோம் தலைவா. தயவு கூர்ந்து கொஞ்சம் வேக வேகமா மாட்டுக்கார் கோஆபரேட் பண்ணுங்க. புதுசா வந்து இன்ஸ்பெக்டர் சார் சொல்றாரு 12:30 மணிக்கு விழா முடிச்சிட்டு வரான் தலைவா. தயவு கூர்ந்து மாட்டுக்கார் மனசுல வச்சுன்னு கொஞ்சம் வேக வேகமா மாடு விடு தலைவா.
நான் அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்து தலைவா. அட்டை இல்லையா? யார் யாரெல்லாம் வீரவாங்க தலைவரை? அட்டை
அட்டலா மாடு சென்று, அட்டலா மாடு சென்று.
அட யாரா அவன் தாடிக்காரன்? விழாக்குழு ஏன்பா? விழாக்குழு தயவு கூர்ந்து வாப்பாங்க. அண்ணா விழாக்குழு இளைஞர்களுக்கு தயவு மாடு இருக்கிறது வர சொன்னா இன்ஸ்பெக்டர் சார் என்ன போன் பண்றாருனா நான் வேணா செக் பண்ணிப்பானா. 12:30 மணிக்கெல்லாம் விழா முடிச்சேன்னு சொல்லி இருக்கிறாங்க. எப்படி அவ்வளவு மாடு ஓட்ட முடியும்? அண்ணா இப்ப இன்ஸ்பெக்டர் சார் வந்து இங்க முன்னாடி வந்து சொல்லி இருக்கிறாரு. தயவு செய்து வாணா. ஊர் இளைஞர்கள் வந்து மாடு இழுத்துனா விழா நடத்த முடியும். எங்கன்னா யாருமே இல்லைண்ணா. என்னன்னா ஒரு அட்டை திரும்பி கொடுத்தா நம்மளுக்கு தான் மனசு கஷ்டம். ஒரு தயவுசெய்து ஊருக்கார சப்போர்ட் பண்ணாதானே. நாங்க பாருங்க, நம்பர் இல்லாத மாடுகளே வருது. நான் எப்படி நான் சொல்ல பார்க்கலாம். எங்க மேல குறை சொல்லி என்ன வரப்போகுது? நம்பர் இல்லாத மாடு பாரு, ஏகப்பட்ட மாடு, ரெண்டு மூணு மாடு போயிடுச்சு நம்பர் இல்லாத மாடு.
டோக்கன் நம்பர் 181 நம்பர் காலை தெற்குப்பட்டு தெற்குக்கட்டு அன்பழகு
தெற்குப்பட்டு அன்பழகு புள்ள லெப்ட் வரும் தலைவா.
தெற்குப்பட்டு அன்பழகு டோக்கன் நம்பர் 181 நம்பர் காலை தெற்குப்பட்டு அன்பழகு அன்பழகு தட்டி தலைவா இழுத்து விடு. நான் யாரும் தெரியல.
நம்பர் 189 தெற்குப்பட்டு அன்பழகு அன்பழகு ரைட்டு போற தலைவா. ரைட்டு ரைட்டு தெற்குப்பட்டு அன்பழகு அங்க போய் ஆனா மாடி ஆட்டி மாடி சென்ற நேரம் 8 second 05 point 8 second 05 point.
Token number 306 number காலை டோக்கன் நம்பர் 306. நான் தெரியல மேல இருக்க தலைவா. ஓ முருகா டோக்கன் நம்பர் 306 நம்பர் காலை ஓ முருகா ஓ முருகா கொடமந்தில பள்ளிட்டு நில்லு, கொடத்தூர்ல பள்ளிவிட்டு நில்லு. டோக்கன் நம்பர் 306 நம்பர் காலை ஓ முருகா ஓ முருகா பத்து விடு தலைவா இழுத்து விடு. டோக்கன் நம்பர் 306 ஓ முருகா.
முதல் நம்பர் 306 பாலை ஓ முருகா ஓ முருகா லெப்ட் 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 ஓ முருகா ஓ முருகா நடு மந்தை நடு தெருவி சென்ற நேரம் 7 second 04 point 7 second 04 point.
Token number 119 number காலை AVM Kalyani express. Token number 119 number காலை KVM Kalyani express Kalyani express KVM Kalyani express AVM Kalyani express. Token number 119 number காலை ஏவிஎம் கல்யாணி எக்ஸ்பிரஸ் கொடமந்தில பள்ளிவிடு தலைவா கொடத்தூர்ல பள்ளிவிடு.
Right Kalyani AVM AVM right போறவா நல்ல காலை அழகான காலை மல்லிப்பூ அழகான மல்லிப்பூ போடு ரைட் மந்தை ரைட் வீதி 8 செகண்ட் 54 பாயிண்ட் 8 செகண்ட் 54 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு போலாம்.
டோக்கன் நம்பர் 88 நம்பர் காலை S Ezhumalai black star black star Ezhumalai black star கொடத்தூர்ல பள்ளிவிடு தலைவா சின்ன கண்ணு கொடமந்தில பள்ளிட்டு நில்லு. டோக்கன் நம்பர் 88 நம்பர் காலை SRM Ezhumalai black star black star கொடத்தூர்ல பள்ளிவிடு தலைவா கொடமந்தில.
Left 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 last ஆறு லாஸ்ட் ஆறு தன்னாக்கம் நக்கம் நக்கம் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் சென்டர் மாறி மாறி 7 செகண்ட் 56 பாயிண்ட் 7 செகண்ட் 56 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. அடுத்த
வெங்கடாபுரம் ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா கொடமந்தில வள்ளிவிடு தலைவா கொண்டத்தேர்ல வள்ளிவிடு. வெங்கடாபுரம் ஸ்ரீ முருகா டோக்கன் நம்பர் 290 நம்பர் காலை. வெங்கடாபுரம் ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா கொடமந்தில வள்ளிவிட்டு கொண்டத்தேர்ல வள்ளிவிட்டு இல்லை. வெங்கடாபுரம் ஸ்ரீ முருகா டோக்கன் நம்பர் 290 நம்பர் காலை. வெங்கடாபுரம் ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா பத்து விடு தலைவா இழுத்து விடு.
ஆஹா, டோக்கன் நம்பர் 290 மாலை திருப்பத்தூர் மாவட்டம் ஜாலபுரம் ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா சென்று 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 சின்ன கண்ணு நடு மந்தையில் நடு தெருவி ஜாலபுரம் ஓ முருகா ஸ்ரீ முருகா நடு மந்தையில் சென்ற நேரம் 7 செகண்ட் 23 பாயிண்ட் 7 செகண்ட் 23 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.
Sembaramuthur Kadhal express Sadhana express token number 274 number காலை. செம்பரமுத்தூர்.